சீரியல் நடிகையான vaishalitaniga அவர்களுக்கு இப்போ வளகாப்பு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. நாங்கள் வளகாப்பு எடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியல் ஆக்ட்ரஸான வைஷாலி அவர்கள் சன் டிவி, விஜய் டிவி, ஜீ தமிழ் போன்ற சேனல்ஸில் நிறைய சீரியல்ஸ் இவங்க வில்லி ரோல்லையும் மெயின் ரோல்லையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வைஷாலி அவர்கள் கரண்ட்டாக சன் விஜய் டிவி டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய முத்தழகு அப்படிங்கிற சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க வளகாப்பு ஃபங்க்ஷன் பற்றி ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க வளகாப்பில் சின்ன திரையை சேர்ந்த நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நேரில் கலந்துக்கிட்டு வைஷாலி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. வைஷாலி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு இப்போ நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியல் ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கலந்துருக்காங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவி விஸ்வ, அதே போல் ஆக்ட்ரஸ் இந்திரஜா அவர்கள் அவங்க ஃபேமிலியோட கலந்துருக்காங்க. இதே போல் சீரியல் ஆக்ட்ரஸான சங்கீதா, ஆக்ட்ரஸ் பிரியதர்ஷினி, இப்படி நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வைஷாலி அவங்களுக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கிஃப்ட் கொடுத்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. வைஷாலி அவர்களுக்கு இப்போ செவன் மந்த்ஸ் ஆகுது. அண்ட் இவங்களுடைய ப்ரெக்னன்சியோட இந்த க்யூட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுடைய வளகாப்பு ஃபோட்டோஸோட இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியல் ஆக்ட்ரஸ் வைஷாலி அவங்களோட வளகாப்பு ஃபோட்டோஸ்லாம் பார்க்க பிடிச்சி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.